பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர்கள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணி லாய்ட்ஸ் சாலையில் உள்ள ரங்கா திருமண மகாலில் ஜூன் பதினொன்று அன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு மாநில தலைவர் திரு குணமணி தலைமை தாங்கினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் புதிய பொதுச் செயலாளராக திரு சுகுமாரன் தேர்வு செய்யப்பட்டார்.
நம்முடைய ஒப்பந்தக்காரர்
அண்ணன் சுகுமார் அவர்களுக்கு இந்த பூங்கொற்றை சங்கத்தின் சார்பாக கொடுக்கின்றோம்.
பொதுக்குழுவின் தீர்மானங்களை விளக்கி பொதுச் செயலாளர் சுகுமாரன் உரையாற்றும் போது,
தலைவர் குணமணி அவர்கள் அவர்களே, பொருளாளர் மணிமாறன் அவர்களே, நம்முடைய மூத்த உறுப்பினர் திரு கௌரவ தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள திரு லோகநாதன் அவர்களே, ஏனைய ஒப்பந்தக்கார நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுப்பணித்துறையில் பதவி ஓய்வு பெறும் தலைமை பொறியாளர் திரு ஆயிரத்தி ராஜசேகரன் அவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பணி ஓய்வு பெறுகிறார். அவருக்கு சிறப்பு அந்தஸ்து அதிகாரி பதவி தரக்கூடாது, தரவே கூடாது என்று நம் சங்கம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. அவரால் தான் இந்த பொதுப்பணித்துறையை நம்ம ஒப்பந்தக்காரர்கள் பய பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கோம். ரெண்டு, இனி வரும் காலங்களில் ஓய்வு பெறும் உதவி உயர் அதிகாரிகளுக்கு பணி நீடிப்பு மற்றும் சிறப்பு அந்தஸ்து பதவி வழங்கக்கூடாது என்று பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சங்கத்தின் சார்பாக நாம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனால் பதவி உயர்வு பெறும் பொறியாளர்கள் மற்றும் புதிய பொறியாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. ரெண்டு, உயர் பொறியாளர்கள் பொறியாளர்களின் சூழ்ச்சியால் மீண்டும் பேக்கேஜ் டெண்டர் அறிமுகப்படுத்தப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு பொதுப்பணி பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு பேக்கேஜ் டெண்டரை ரத்து செய்ய வேண்டும் என்று நம்ம சங்கம் கேட்டுக்கொள்கிறது. மூன்றாவது, பணிகள் செய்து மூன்று வருடமாக பணம் வராமல் அல்லல்படும் ஒப்பந்தக்காரர்கள் தயவு செய்து நோட் பண்ணிக்க, நம் சங்கத்திற்கு முறையாக தங்கள் லெட்டர்பேடில் மனுவாக வேலையின் பெயர், வரவேண்டிய பணம், எந்த கோட்டம் அல்லது வட்டம், எந்த டிபார்ட்மெண்ட் தெளிவாக எழுதி கொடுத்தால் சங்கம் பெற்றுத்தர போராடும். கடைசி ஆயுதமாக பிரஸ் மீட் வைத்து அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்வோம். இது முக்கியம். தயவு செய்து எல்லாரும் அவங்க வாயிலே சொல்லாதீங்க. தயவு செய்து எனக்கு இங்க பணம் வரல, அங்க பணம் வரல, மூணு வருஷம் வரல, அஞ்சு வருஷம் வரல சொல்லாதீங்க. தயவு செய்து நீங்க எல்லாருமே அவங்க லெட்டர் எழுதி கொடுங்க. நாங்க ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். இதுதான் எங்களோட முதல் அஜெண்டாவே.
நாலு, அனைத்து மருத்துவமனைகளிலும் இன்சூரன்ஸ் பணம் மிக மிக தாமதமாக பொதுப்பணித்துறைக்கு வருவதால் ஒப்பந்தக்காரர்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஐந்து, அனைத்து மருத்துவமனைகளிலும் இன்சூரன்ஸ் பணம் பொதுப்பணித்துறைக்கு முறையாக வந்த பின்னரே ஒப்பந்த பணிகள் செய்ய வேண்டும். ஆறு, கடந்த பத்து வருடமாக ஷெட்யூல் ஆஃப் ரேட் வெளிச்சந்தையை விட பதினஞ்சு முதல் இருபது சதவீதம் குறைவாக உள்ளது. நம்ம எவ்வளோ போராடுறோம் ஷெட்யூல் ஆஃப் ரேட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, இது வரைக்கும் எதுவுமே அவங்க நடவடிக்கை எடுக்கல. இதை நிவர்த்தி செய்ய நீதிமன்றத்தில் சங்கத்தின் மூலம் வழக்கு தொடர ஆவணம் செய்யப்படும். ஏழு, பொதுப்பணித்துறையில் ஒப்பந்த மதிப்பீடு தொகையில் பழையபடி பிளஸ் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கூடுதலாக பெறுவதற்கு சங்கம் முறையான முறையில் போராடும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றப்படுகிறது. எட்டு, ஜிஎஸ்டி, இது ஒரு பெரிய தலைவலி, எல்லாருக்குமே தலைவலி தான். ஜிஎஸ்டி வரியில நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது பன்னெண்டு சதவீதம் வந்து எங்க எங்க அக்கௌண்ட்ல நீங்களே கட்டிடுங்க, மீதம் உள்ள ஆறு சதவீதத்துக்கு எங்க கிட்ட கொடுங்க, நாங்க முறையாக பதிவு செய்து கணக்கை நேர் செய்து கொள்கிறோம். ஜிஎஸ்டியில நம்ம சில பேர் பணம் வாங்க கடையில போய் பில்லு வாங்குற பணம் கொடுத்து அந்த கடைக்காரன் ஜிஎஸ்டியை ஃபைல் பண்றது இல்லை. அந்த ஃபைல் பண்ணாதனால நமக்கு அபராதத்தோட ஒரு சப்போஸ் நம்ம வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டலன்னா அவன் ஜிஎஸ்டி காரன் அவன் வட்டி அபராத வட்டி அந்த வட்டி போட்டு ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுன்னு சொல்றாங்க. இது இது வந்து பல லட்சங்களும் போது கோடிகள் போகுது. இதை வந்து நம்ம முதல்ல வந்து சரி செய்யணும். ஜிஎஸ்டி வரியை நம்ம வந்து முதல்ல சரி செய்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறது மொத்தமே ஜிஎஸ்டி போயிடுது. ஒன்பது, டெண்டர் பணிகளோ அல்லது நாமினேஷன் பணிகளோ பணி செய்து முடிக்கப்பட்ட பதினைஞ்சு நாள் முதல் முப்பது நாட்களுள் பணிக்குண்டான பணத்தை உடனே வழங்குமாறு சங்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது. மூணு வருஷம் நாலு வருஷம் பணமே வரதில்லை. நம்மளை போய் வேலை செய் வேலை செய்யுன்றான். அதை பத்தியே கவலை இன்ஜினியர் இருக்கு. நம்ம வந்து நான் ஓப்பனா சொல்றேன், நம்ம நகை வச்சோ இல்லை அடமானம் வச்சோ இல்லை கடன் வாங்கியோ வட்டி கட்டியோ நம்ம வேலை செய்யறோம். ஆனா மூணு வருஷம் வரலன்னா முப்பத்தாறு மாசம் வட்டின்னு வச்சுங்க, எல்லாம் படுபயங்கரமா பாதிக்க போறோம். அதனால பதினஞ்சுல இருந்து முப்பது நாளுக்குள் பணிக்குண்டான பணத்தை உடனே வழங்குமாறு சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியது. அறுபது நாட்களுக்குள் பணம் தரவில்லை என்றால் அரசு நிர்ணயித்த ஆறு சதவீத வட்டியுடன் ஒப்பந்தக்காரருக்கு வழங்க வேண்டும் என்று சங்கம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இது கண்டிப்பா வந்து இதை வந்து நம்ம மேலிடத்துல முறையிடுவோம், அப்படி இல்லை நீதிமன்றத்தை நாடுவோம். இதுக்காக வந்து.
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மாநில சங்க தலைவர் திரு குணமணி உரையாற்றும் போது கூறியதாவது:
இப்ப கூட நடந்த இந்த நேற்று நடந்த சொல்றாங்க. குணமணி யாரு, சுகுமார் யாரு, அவங்களுடைய எல்லாத்தையும் எடுங்க, டீட்டெயில் எடுங்க. இந்த அதிகாரிங்க போய் ஐயா இவங்க வந்து பணம் தர மாட்டாங்க, எம்முக்கு செட்டில்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதே எம்முக்கு மினிஸ்டர் நான் கேட்டோம், இவங்க எங்களுடைய மொத்த ஒர்க்கை எடுத்துவாங்க, நாங்கள் எவ்வளோ செட்டில் பண்ணிக்கோம் பாருங்க. காரணம் என்னன்னா, யாரு பேசுறாங்களோ அவங்கள தான் நசுக்கணும் பார்ப்பாங்க. இனி வருங்காலங்கள்ல கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட எந்த ஒப்பந்ததாரர் இருந்தாலும் இந்த சங்கம் நேரடியாக அங்கேயே வருவோம். எங்களுக்கு வேலை வேணும்னு நான் கேட்டு வரல, வேலை செஞ்சவங்களுக்கு உண்டான வேலையை நீ கொடுக்கலன்னா நீ யாரா இருந்தாலும் உன்னை விட மாட்டோம். இது எங்க சங்கத்தோடைய முதல் முடிவு. எல்லாமே வந்து என் கூட வரணும். நீங்க ஒரு ஒப்பந்ததாரர் பாதிச்சாலும் நம்ம பாதிப்பான, நீங்க யாரா இருந்தாலும் அவருடைய பாதிப்பு யாரு வரலையோ பணம் வரலையோ வாங்க போலாம். நீங்க பத்து பேர் ஒன்னா சேர்ந்து வந்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் கடன்காரனா இருந்திருக்க மாட்டாரு. இன்னைக்கு வந்து மேலே ஏறி நான் கடன்காரன் நான் சொல்ல மாட்டாரு. இன்னைக்கு வந்து நின்று காரணம் நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, அதிகாரிகளுக்கு இருக்க ஒற்றுமை நமக்கு இல்லை. பணம் போடுற முதலாளி நம்ம, ஆனா புரோக்கர் வேலை நமக்கு பேர் வந்துருக்குன்னா புரோக்கர் தெரியுங்களா யாருக்காவது? நம்ம கிட்ட பணம் நம்ம வேலையும் செய்யணும், நம்ம பணமும் கொடுக்கணும். அந்த பணத்தை வாங்கி கொண்டு போய் செட்டில் பண்றதா பார்த்தீங்கன்னா அவர் தான் அதிகாரி. அவருக்கு தான் வந்து எல்லா செல்வாக்கும் உண்டு. எல்லா கவர்மெண்ட்ல ஜீப்பு கொடுக்கறதுல இருந்து எல்லா வசதியும் அவர் பண்ணி கொடுக்குறாங்க. காரணம்னா புரோக்கர் வசதியா இருக்காரு, பணம் போடுற முதலாளி கீழே நிற்கிறோம். இது உண்மையா போய் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லிதான் தெரியணும் அவசியம் கிடையாது. அதனால இனி வருங்காலங்கள்ல பாதிப்பு, அதாவது பாதிப்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். இனி இந்த அரசாங்கம் இப்ப தமிழக அரசு வந்து இந்த வருடம் மராமத்து பணிக்காக மட்டும் மெடிக்கல்ல ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ஐநூறு, அதுக்கு சென்னைக்கு மட்டும் இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கிருக்காங்க. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த இருநூறு கோடியும் அஞ்சு கோடிக்கு மேல பத்து கோடிக்கு மேல எஸ்டிமேட் போடுங்க. ஒன் டைம் எஸ்டிமேட்டுக்கு பேரு. நீங்கெல்லாம் யாரும் உள்ள வர மாட்டீங்க, உங்களெல்லாம் கிடையாது. உங்களை நாங்கள் ஒரே முடிவு வந்துருக்கிறோம். இனி நீங்க கொடுக்க மாட்டீங்க, நாங்களா எடுத்துக்கிறோம். எங்க சகோதரர்கள் இன்னும் நல்லா இருக்கணும், எங்க ஒப்பந்ததாரர்கள் இப்ப நல்லா இருக்கும்பா, நிச்சயமா இந்த சங்கம் வந்துச்சு, நாங்க நல்லா இருக்கிறோம். நீங்க இந்த இந்த ஒப்பந்ததாரர்கள் உரிமையா நான் வாங்கி கொடுக்கறதுக்காக எந்த அளவுக்கு வேணாலும் வருவேன்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஒப்பந்ததாரர் நலசங்க தலைவர் குணமணி மற்றும் பொதுச் செயலாளர் சுகுமாரன் ஆகியோர் கூட்டாக கூறுகையில், தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறையில் வழங்கப்படும் ஒப்பந்தங்களால் ஒப்பந்ததாரர்களுக்கு எந்தவித பயனும் இல்லை என்றும், ஏற்கனவே ஒப்பந்த பணிகள் செய்ததற்கு வரவேண்டிய பணம் இதுவரை கொடுக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்கள். மேலும் பொதுப்பணித்துறையில் சரியான முறையில் அதிகாரிகளை செயல்பட தமிழ்நாடு அரசு கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். மேலும் அதிகாரிகளே பினாமிகள் பெயரில் ஒப்பந்த பணிகளை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார்கள்.
அந்தஸ்து பதவி வழங்கக்கூடாது என்பது இந்த சங்கம் முன்வைக்கின்றது. இவர்களால் பல ஒப்பந்ததாரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இதே முதலமைச்சர் கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அப்மா சம்மதி ஊழலை திரு ஆளுநர் அவர்களிடம் முன்வைத்தார். ஆனால் இன்று வரை அவர் மேல் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. முதலமைச்சர் பார்வைக்கு படும் வரை உங்களால் முயன்ற வரைக்கும் இதை முதல்வர் அவர்கள் பார்வைக்கு படும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதலீடு போய் முடங்கி விடுகிறது. இரண்டாவது, எங்களால் அடுத்த பணி செய்ய முடியவில்லை. மூன்றாவது, எங்கள் பணி முடி முடங்கியதால் நாங்கள் மாதா மாதம் வட்டி கட்டுவோம், வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம், வட்டி கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த மூணு வருடம் கொடுக்காதனால தான் எங்க அசலே எங்க கையை விட்டு போயிடுது. நாலாவது, இந்த மூணு வருடம் கழிச்சு பணி வந்தாலும் அதற்கு உண்டான தீர்வை நாங்கள் செய்தே ஆகணும். அந்த தீர்வை கொடுக்கணும்னா எங்களுக்கு அடுத்த பணியும் கிடையாது. நாங்கள் வேலை செய்து பணமும் வரல, வட்டியும் கட்டுறோம். அடுத்தது வந்து தீர்வு தீர்வு பண்ணலன்னா அடுத்தது வந்து எங்களுக்கு பணமும் அடுத்த வேலையும் வரல. இதனால எங்க வாழ்வாதாரம் படுபயங்கரமாக பாதிக்கப்படுகிறது. எங்களுக்கு வேலை செய்த உடனே பணம் பெற வேண்டும் என்பதுதான் எங்கள் முக்கியமான கோரிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் பணமே ஒதுக்கீடு செய்யாமல் எங்களை வேலை செய்ய சொல்றாங்க. பணமே ஒதுக்கீடு செய்யாமல் எங்களை வேலை செய்ய, உதாரணத்துக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் பிரதமர் அவர்கள் வந்து மூன்று வருடத்துக்கு முன்னாக வந்து சென்னை விஜயம் செய்தார். அவசர பணியாக செய்ய சொன்னார்கள். இதுவரை எங்களுக்கு பணம் வரவில்லை.
ஒதுக்கீடு செய்யப்பட்ட
ரெண்டு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம், ரெண்டு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் மூன்று வருஷம் பொதுப்பணித்துறை சார்பில் அவசர பணி செய்ய சொன்னாங்க. அந்த அவசர பணிக்கு இதுவரையும் பணம் வரல.